டபிள்யூடபிள்யூக்கு இந்தியா தகுதியே இல்லைன்னு சொன்னபோது இந்தியாவோட கெத்த உயர்த்தி India can dominate the world அப்படின்னு உலகத்துக்கே நிரூபிச்ச மாமன்னன். அவன் நடக்கும் ஒவ்வொரு அடியிலையும் ரிங்கே அதிரும். அவரோட பெயர் சொன்னாலே ஆப்பனண்ட்டுக்கு பதறும். ஹார்ட்ல கோல்டு, வெளியில போல்டு, ரிங்ல பீஸ்ட், ரியல்ல ஃபீஸ்ட். அது யாருன்னு சொல்லட்டுமா? த கிரேட் காளி தாங்க. காளிக்கு அக்ரோமெகலிங்கிற கண்டிஷனால தலைப்பகுதியில அதிகமான பிரஷர் இருந்ததுங்க. ஜாயிண்ட்ல தாங்க முடியாத வலி, பிரெயின் சர்ஜரி, நடக்கும் போதே மூச்சு திணறல், குரோனிக் ஸ்லீப் இஷ்யூஸ், ரொம்ப நேரம் தூங்க கூட முடியாது. இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு இவன் எல்லாம் டபிள்யூ டபிள்யூ இல்லையா அப்படின்னு சொன்ன ஒவ்வொருவரையும் சிதறடிச்சாரு. காளியோட கிரிப் ஸ்ட்ரென்த் மட்டுமே நூத்தம்பது கிலோங்க. சாதாரண மனிதனை விட மூணு மடங்கு. காளியோட ஓபன் ஹேண்டட் சாப் ஒவ்வொருவரையுமே பயப்பட வச்சுது. இந்தியாவின் முதல் ஹெவி வெயிட் சாம்பியனும் இவர்தான். அண்டர்டேக்கர், பட்டிஸ்டா, can, Rey Mysterio அப்படின்னு டபிள்யூ டபிள்யூ லெஜெண்ட்ஸை சிங்கிள் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ண ஒரே மனுஷனும் இவர்தான். Hollywood, Guinness record, W W E Hall of Fame, Padmashri award nominee பல ரெஸ்லரையும் உருவாக்கிட்டு இருக்காரு.
நேஷன்னு.
காளி சொன்னதுல எனக்கு பிடிச்சது ஜெயண்ட் அப்படிங்கிறது உருவத்தால அல்ல, உள்ளத்தால தான். இந்த லெஜெண்டரி மாச பத்தி நீங்க நினைக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.